திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 12-18 வரை. சகோதரர் சகோதரிகளே, உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள். மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள். பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது. ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள். அதனால் என்ன? சட்டத்துக்கு உட்பட்டவர்களாய் இல்லாமல் அருளின் ஆட்சிக்கு உட்பட்டு இருப்பதால் நாம் பாவம் செய்யலாமா? ஒருபோதும் கூடாது. எதற்கு அடிமைகளாக உங்களை ஒப்புவித்து கீழ்ப்படிகிறீர்களோ அதற்கே நீங்கள் அடிமைகள் என்பது உங்களுக்கு தெரியும் அன்றோ? அப்படி இருக்க நீங்கள் பாவத்திற்கு உங்களையே அடிமையாக்கினால் சாவீர்கள். நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆவீர்கள். முன்பு பாவத்திற்கு அடிமைகளாய் இருந்த நீங்கள் பெற்றுக்கொண்ட போதனையில் அடங்கிய ஒழுக்க நெறியை உளமாற கடைபிடிக்கிறீர்கள். பாவத்தினின்று விடுதலை பெற்ற நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை நெறிக்கு அடிமைகளாய் இருக்கிறீர்கள்.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
அதற்காக கடவுளுக்கு நன்றி.
அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 39 முதல் 48 முடிய.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்குத் தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது: தம் ஊழியருக்கு வேளாவேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்குரியவரும் அறிவாளியுமான வீட்டுப் பொறுப்பாளர் யார்?
தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றி அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாக எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்பட்டவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, திரு ஜெபமாலைக்கென ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் இந்த மன்றாட்டு மாலையில் வருகின்ற அன்னையை பற்றி நாம் சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். இந்த நாளில் அன்னை மரியா மகிழ்ச்சியின் காரணமே என்ற அந்த வார்த்தையை சிந்திக்க தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம், அன்புமிக்கவர்களே, பல வேளைகளில் நாம் இந்த அன்னை மரியாவினுடைய உருவத்தையோ படத்தையோ சிறுபத்தையோ பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையான அன்னை மரியா அமைதியாக, பவ்யமாக, மேலுமாக எதையோ பறிகொடுத்த போல் நமக்கு தோன்றினாலும் கூட, அல்லது அந்த நிலையில் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் இந்த படத்தையோ உருவத்தையோ பார்க்கின்ற பொழுது நம் அனைவருக்கும் ஒரு வகையான மகிழ்ச்சி மேலோங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது உண்மையிலும் உண்மை. எப்படி இந்த பவ்யமா அமைதியா இருக்கின்ற இந்த முகத்தை பார்த்து எப்படி நமக்குள் மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்குரியவர்களை, திருவிவிலியமும் இறையியலும் நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகின்றன. ஆம், முதலாவதாக இந்த அன்னை மரியா நாசரேத்தில் வளர்ந்தவராக பார்க்கின்றோம். இந்த நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்ற அந்த மக்களுடைய பின்னலிருந்து அந்த நல்லவராக நாசரேத்தில் வாழ்ந்த ஒரு அழகான அந்த குடும்பத்தை நாம் பார்க்கின்றோம். இப்படி எங்கெங்கெல்லாம் நல் மனிதர்கள் உருவாகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் இந்த நல்லவர்கள் இருக்கிறார்களோ, அங்கே ஒரு வகையான மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அந்த நிலையில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த அன்னை மரியாவுடைய இந்த பிறப்பு இடமே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களை, எவ்வாறு நம்மளுடைய ஆதி பெற்றோர்கள் கடவுளுடைய அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தனரோ, அந்த கீழ்ப்படியாமையால் பாவம் சாவு இந்த உலகிற்கு வந்ததோ, அதே போல அன்னை மரியா என்ற அந்த அன்னை மரியாவினுடைய வார்த்தையின் வழியாக, ஆம் என்ற அந்த ஒரு வார்த்தையின் வழியாக நாம் அனைவருக்கும் மீட்பு கிடைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதைத்தானே மத்தேயு நற்செய்தியில் நாம் அழகாக வாசிக்கிறோம். இவர் அனைவரையும் பாவங்களிலிருந்து மீட்பார் என அங்கே கபிரியேல் வானதூதர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, இப்படி நம் அனைவரையும் அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுத்த கருவியாக அன்னை மரியாள் இருக்கின்ற பொழுது அங்கே அன்னை மரியாள் நமக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். மேலுமாக அனைவருக்கும் அறிந்ததே, அன்னை மரியாள் அங்கே கானா ஒரு திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போகின்ற நிலையில், அங்கே அனைவரும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் அன்னை மரியாள் தன் மகனிடம் இயேசு கிறிஸ்துவுடன் பரிந்து பேசி அந்த திருமண வீட்டாருக்கும் அங்கே உள்ள அனைவருக்கும் ஒரு வகையான மகிழ்ச்சியை பெற்றுத் தருவதை நாம் பார்க்கின்றோம். நாமும் நம்மளுடைய வாழ்வில் எப்பொழுதெல்லாம் துன்பங்கள், கவலைகள், வேதனைகள் இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த அன்னை மரியாவிடம் நாம் செல்கின்ற பொழுது அன்னை மரியாள் நம் அனைவருக்கும் பரிந்து பேசுகின்றார். அந்த பரிந்து பேசும் வழியாக நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறார் என்பதை இன்றைய நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். மீண்டுமாக அன்புக்குரியவர்களை, அன்னை மரியாள் அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலை பயணத்தில் நாம் பார்க்க முடியும். எவ்வாறு கடவுள் அங்கே எகிப்து மக்களை விடுவிப்பதற்காக மோசே வழியாக அவர்களை விடுவித்தாரோ, அவர்களுடைய பல நிலைகளிலிருந்து அவர்களை அந்த இக்கட்டான சூழலிலிருந்து விடுவித்தாரோ, மீட்பு தந்தாரோ, அதே போல அன்னை மரியாவின் வழியாக நம் அனைவருக்குமாய மீட்பையும், நாம் அனைவரும் பழைய நிலையிலிருந்து, அந்த பழைய பாவத்திலிருந்து நம்மை புது வாழ்விற்கு வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த நிலையை அன்னை மரியா நமக்கு ஒவ்வொரு நாளும் செய்து வருகின்றார். ஆம் அன்புமிக்கவர்களே, இப்படி அன்னை மரியா எல்லா நிலையிலும் நம் அனைவருக்குமான மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பது இன்றைய நாளில் நமக்கு நன்றாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக தொடர்ந்து நாமும் இந்த அன்னை மரியாவினுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அனைவரும் கூட நம்முடன் வாழும் சகோதர சகோதரி மத்தியில் நாம் மகிழ்ச்சியை கொண்டு வர இந்த நாளில் அருள் வேண்டுவோம். மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இது அந்த நாளில் அன்னை மரியா எங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி என் காரணம் என்பதை இந்த நாளில் நாங்கள் சிந்தித்திருக்கின்றோம். ஆம் அன்பான ஆண்டவரே, இந்த அன்னை மரியாவை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாம் எங்களுக்கு எப்பொழுது மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறதோ நாங்களும் எங்களுடைய பாவ நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம், எங்களுடைய பழைய இயல்பிலிருந்து புது நிலைக்கு நாங்கள் கடந்து வந்திருக்கின்றோம் என்று நினைக்கின்ற பொழுது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. தொடர்ந்து அந்த மன்னை மரியாவினுடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ வளர எங்களுக்கு அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.